Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை அரசியலை குழப்பத்திற்கு உள்ளாக்கியுள்ள வர்த்தமானி அறிவித்தல். வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தொடருந்து ஊழியர்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பு புறநகர் பகுதியில் கைகால் கட்டப்பட்ட நிலையில் சடலம் ஒன்று மீட்பு. நடுரோட்டில் திடீரென எரிந்த காரால் பரபரப்பு. யாழ்ப்பாணத்தில் இருந்து கடலுக்கு சென்ற இரு படகுகள் மாயம். கொழும்பு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஐவர் அதிரடி கைது, விசாரணையில் வெளியான தகவல். தியவென்ன ஓயாவில் மீட்கப்பட்ட ஆணின் சடலம். லுணுகலையில் உள்ள வனப்பகுதியில் தீப்பரவல், மூன்று ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரை. தேர்தலுக்கான திகதி அடுத்த வாரம் அறிவிக்கப்படுமா? வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இருபத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் என்பது நாட்டின் அரசியலை மேலும் குழப்பத்துக்குள்ளாக்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சீர்திருத்தம் தொடர்பில் இந்திய நாளிதழ் வெளியிட்ட செய்தியினை மேற்கோள் காட்டிய சுமந்திரன் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். அரசமைப்பின் இருபத்தி இரண்டாவது திருத்த சட்ட மூலத்தை தற்போது ஏன் கொண்டு வர வேண்டும்? அதற்கான தேவை என்ன? இந்த சட்ட மூலமானது வாக்காளர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அரசமைப்பில் ஆணை வழங்கப்பட்டுள்ளபடி ஐந்தாண்டு முடிவில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை இது சிக்கலுக்குட்படுத்தும். இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டால் அது குறித்து சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கான அதிகாரத்தை அரசமைப்பு ஜனாதிபதிக்கு வழங்குகின்றது. எனினும் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இது அதனை மேலும் குழப்பத்துக்குள்ளாக்கும். எனவும் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தில் இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத நிலையில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவது அவசியமற்ற விடயம் என அவர் விளக்கம் அளித்துள்ளார். தொடருந்து ஊழியர்கள் தொடர்ந்தும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் சேவையிலிருந்து விலகியதை போன்று பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். ஹட்டன் தொடருந்து நிலையத்திலிருந்து இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இதற்கு பிறகு தொடர்ந்து வேலை நிறுத்தம் இல்லை, தொடருந்து சேவை அத்தியாவசிய சேவை என வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
தொடருந்து திணைக்களத்துறை தொடர்பாக ஏதேனும் பிரச்சினை இருந்தால் கலந்துரையாட வேண்டும். இல்லையேல் மக்கள் பாதிக்கப்படும் வகையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் வேலையை கைவிட்டது போல் பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள். நாம் அனைவரும் நாட்டின் சட்டங்களை மதிக்க வேண்டும். இல்லையெனில் நாம் பொது சேவை செய்ய முடியாது என அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வத்தளை எலகந்த பகுதியில் அமைந்துள்ள கால்வாயில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலமானது இன்று காலை போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. எலகந்த பகுதியில் அமைந்துள்ள கால்வாயில் சடலம் ஒன்று காணப்படுவதாக பொதுமக்கள் போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாணந்துறையிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த காரொன்று கினிகத்தேனே தியகல பிரதேசத்தில் வைத்து திடீரென எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கார் இன்று காலை திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக கினிகத்கேன போலீசார் தெரிவித்தனர். இதன் காரணமாக பகுதியில் சுமார் ஒரு மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது காரில் ஐந்து பேர் பயணித்துள்ள நிலையில் தீப்பரவலை கட்டுப்படுத்த முயன்ற நபரொருவர் காயமடைந்து கினிகத்தேனை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீ காரணமாக கார் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மற்றும் அம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து ஆறு மீனவர்களுடன் கடலுக்கு சென்ற இரு படகுகள் காணாமல் போயுள்ளதாக கடத்தொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டு சென்ற நெடுநாள் மீன்பிடி படகில் நான்கு மீனவர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட ஒரு நாள் மீன்பிடி படகில் இரண்டு மீனவர்கள் இருந்ததாகவும் கடத்தொழில் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த ஏழாம் தேதி மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக புறப்பட்ட இரண்டு படகுகளும் காணாமல் போயுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாக கடத்தொழில் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ககவத்த தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காணாமல் போன மீனவர்கள் தொடர்பில் எவ்வித தகவலும் இதுவரை அறியப்படவில்லை எனவும் அவர்களை தேடுவதற்கு கடற்படை உட்பட அனைத்து தரப்பினருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுசந்த ககவத்த மேலும் தெரிவித்தார். தெஹிவளை காலி வீதியில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் கொள்ளையிட்ட குற்றச்சாட்டில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் குறித்த அலுவலகத்தை இரும்பு கம்பிகளால் தாக்கி சேதப்படுத்தி முப்பத்தைந்து லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான பணத்தை கொள்ளையிட்டுள்ளதாக தெஹிவளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொள்ளை சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இத்தாலி விசா பெறுவதற்காக நால்வர் பணம் செலுத்தியிருந்த நிலையில் விசா வழங்கப்படாததன் காரணமாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
இதன்போது திடீரென நிறுவனத்துக்குள் புகுந்த சிலர் இரும்பு கம்பியால் தாக்கி சேதம் விளைவித்து இரண்டாயிரம் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ்களை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் களனி மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தி மூன்று வயதுடையவர்கள் என காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்களினால் திருடப்பட்ட பொருட்களில் இருந்து இரண்டு மடிக்கணினிகள் மற்றும் இரண்டு கையடக்க தொலைபேசிகள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட பெண்ணொருவர் உட்பட ஐவரும் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். இந்நிலையில் தெகிவளை காவல் நிலைய பிரதான காவல் பரிசோதகர் அனுராதா ஹேரத்தின் பணிப்புரையின் பேரில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கு அருகிலுள்ள தியவண்ண ஓயாவில் மிதந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக தலங்கமை காவல்துறையினர் தெரிவித்தனர். தியவண்ண ஜப்பான் நட்புறவு வீதியில் உடற்பயிற்சி பாதைக்கு அருகில் நபரொருவர் இந்த சடலத்தை கண்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து தலங்கம காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் அறுபது அல்லது அறுபத்தைந்து வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லுணுகலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அரபாகுபுர எல்ட்ரோ தேகல எல்ல வனப்பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட தீப்பரவலில் சுமார் மூன்று ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளது. இதனால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என லுணுகலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் இந்த தீப்பரவலின் போது மூன்று மின்சார கம்பங்களும் சேதமடைந்துள்ளன. இதனால் அடாவத்தை, எல்ட்ரோட் மற்றும் லுணுகலகம உள்ளிட்ட பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் புதன்கிழமை கூடவுள்ளது. அந்த கலந்துரையாடலில் எட்டப்படும் தீர்மானத்துக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திகதி மற்றும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான காலம் தொடர்பில் அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை அடுத்த வாரம் வெளியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake முன்னதாக தெரிவித்திருந்தார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.